Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை பார்த்துட்டு வருங்க. முத்திரைகளை நம்பிக்கையோடும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். போதை பழக்கம், மது பழக்கம் மற்றும் தீய பழக்கம் எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுவிக்கும் முத்திரைகளை பார்க்கலாங்க. முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகுத்தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கணுங்க. தரையில் உட்கார முடிகிறவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துட்டு செய்யலாங்க. ருத்ர முத்திரை ரெண்டு கையிலையுமே கட்டை விரலை ஆள்காட்டி விரலும் மோதிர விரலும் தொட்டுட்ருக்கணும். நடு விரலும் சுண்டு விரலும் நீட்டிகிட்டு இருக்கணுங்க. இதை அப்படியே மடியில் வச்சுக்கிட்டு செய்யலாங்க. காலேஸ்வர முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரலை ஒன்றோட ஒன்று தொட்டுட்ருக்கணும். ஆள்காட்டி விரலை இப்படி மடித்து ரெண்டாவது கோட்டில் இணைச்சி இருக்கணுங்க. நடு விரலை ஒன்றோட ஒன்று தொட்டுட்ருக்கணும். இந்த சுண்டு விரலும் மோதிர விரலும் மடித்து உள்ளங்கையில் இருக்கணுங்க. காலேஸ்வர முத்திரை சுண்டு ஆள்காட்டி விரலை மடித்து ரெண்டாவது கோட்டோட உள்பக்கமாக மடித்து இருக்கணுங்க. கட்டை விரல் ஒன்றோட ஒன்று தொட்டுக்கிட்டு கீழ்ப்பக்கமாக இருக்கணுங்க. இதை எப்படி தொப்புள் பகுதியில் வச்சுட்டு செய்யணுங்க. பிராண முத்திரை சுண்டு விரலும் மோதிர விரலும் கட்டை விரலை தொட்டுக்கிட்டு மீதி ரெண்டு விரலும் நீட்டிகிட்டு இருக்கணும். இதை அப்படியே மடி மேலே வச்சுக்கிட்டு செய்யலாங்க. கழிவு நீக்க முத்திரை கட்டை விரலை நடு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் வைக்கணுங்க. கட்டை விரலை நடு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் வைக்கணுங்க. கழிவு நீக்க முத்திரை. குலசு முத்திரை ரெண்டு கையும் இப்படி கோத்துக்கணுங்க. கோத்துக்கிட்டு ஆள்காட்டி விரல் மட்டும் நீட்டிக்கிட்டு ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். கட்டை விரல் கிராஸ் பண்ணியிருக்கணுங்க. காரண முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் நடு விரலும் இப்படி மடிச்சிட்டு இந்த கட்டை விரல் இந்த ரெண்டு விரலுடைய நகங்களை மூடிட்டு இருக்கணுங்க. நடு விரலும் மோதிர விரலும் இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த கட்டை விரல் ரெண்டு நகங்களையும் மூடிட்டு இருக்கணுங்க. சம்பூட்டா முத்திரை எல்லா விரலோட முனையும் ஒன்றோட ஒன்று தொட்டுக்கிட்டு இந்த மணிக்கட்டு ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்கணுங்க. இந்த கட்டை விரலும் ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணுங்க. மார்பு பகுதியில் வச்சுட்டு செய்யலாங்க. இந்த முத்திரைகளை 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வீதம் 3 வேளை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பொழுது போதை பழக்கம், மது பழக்கம் மற்றும் தீய பழக்கம் எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபடலாம். நண்பர்களே, முத்திரைகளை போட்டுட்டு வரங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.